வணக்கம். மக்களவை தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி கடும் வேகத்தில் இருக்கிறது. இந்தியா கூட்டணியும் அதைவிட அசுர வேகத்தில் இருக்கிறது. இந்தியா கூட்டணி உடைந்து விட்டது, அது பல மாநிலங்களில் கூட்டு சேரவில்லை என்ற தகவல்கள் வந்தாலும், ஆனால் இன்னைக்கு அது உறுதியான கூட்டணியாக உருவாகி இருக்கிறது. டெல்லியில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் இடையே உடன்பாடு ஏற்பட்டு அவர்கள் இப்போது தேர்தல் களத்தில் இறங்கிவிட்டனர். டெல்லி, ஹரியானா, குஜராத் மூன்று மாநிலங்களும் உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை தோழர்களே, பஞ்சாபில் ஆம் ஆத்மி தனித்து நின்றாலும் அங்கே பிஜேபி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல மகாராஷ்டிராவில் பாஜகவினர் ஒரு வினை செய்தனர். இதையெல்லாம் அவர்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும். அங்கு இருந்த சிவசேனாவை உடைத்தார்கள், தேசியவாத காங்கிரஸை உடைத்தார்கள். இந்த உடைக்கின்ற வேலைகளை, துரோகங்களை செய்து இப்போது அவர்கள் செய்த அந்த வினை அவர்கள் நோக்கி திரும்பியிருக்கிறது. இந்த வினையை அதான் இதிலே சொல்லுவார் இல்லைங்களா, வினை விதைத்தவன் வினையை தான் இருப்பான், தினை விதைத்தவன் தினையா இருப்பான். அதுபோல வினை விதைத்த பாஜக இப்போது வினைகளை அறுவடை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு காலமாக இப்போது இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி பங்கீடுகளை நல்ல முறையில் முடித்து விட்டது. அவர்கள் யார் யாருக்கு எத்தனை இடங்கள் என்பதை முடித்து விட்டார்கள். யார் யாருக்கு எந்தெந்த தொகுதி, எந்தெந்த தொகுதி, எந்தெந்த ஊர் என்பதை இனிமேல் முடிவு செய்வார்கள். அதுவும் ஏறக்குறைய முடிந்த மாதிரி தான். அதிமுக பொறுத்தவரை பாமக இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கு. பாமக கேட்கின்ற தொகுதியெல்லாம் அவர்கள் கொடுப்பதற்கு சரி என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் ராஜ்யசபா மட்டும் முடியாது என்று சொன்னார்கள். பிறகு அவர்கள் பேச்சுவார்த்தையை இழுத்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மூன்று முறை சி வி சண்முகம் ராமதாஸை பற்றி பார்த்து பார்த்து பேசினாரு, அன்புமணி பார்த்து பேசினாரு. அதுக்கப்புறம் அதுல திமுக அமைத்த குழுவும் போய் பேசிச்சு. ஆனால் இது வரைக்கும் ஒரு உடன்பாடு வரல. அப்புறம் ஒரு மூணு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி அன்புமணி டெல்லி போனாரு. அவங்க அப்பாட்ட ஒரு அன்பா சொல்லிட்டு போயிட்டாரு அன்புமணி. அன்பா என்ன சொன்னான்னா, அப்பா நான் டெல்லியிலேருந்து வர வரைக்கும் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக ரகசியமாக ஒரு பேரமா நடத்திட்டு இருக்காங்க. அப்புறம் முதல்ல என்ன பண்ணுவாங்க பிஜேபிக்காரங்க, இப்போ அன்புமணிக்கு வந்து ஒரு ஆசை காட்டியிருக்காங்க. என்ன ஆசைன்னா, நீங்கள் அதிமுக கூட்டணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சீட்டு மட்டும்தான், நீங்கள் எங்களோட கூட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், மத்தியில் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம், மந்திரி பதவியும் தரோம், இல்லைன்னா ராஜ்யசபா கொடுத்து உங்களை மந்திரி ஆக்குறோம், இந்த மாதிரி ஆசை வார்த்தைகளையும் சொல்லியிருக்காங்க. ஆசை வார்த்தைகள் சொன்னோன்னே பாஜக அடுத்த நிமிஷம் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்புமணி மேலே ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்கை வந்து நாங்கள் விரைவுபடுத்த போறோம் இப்போ அப்படிங்கிறாங்க. தேர்தலுக்கு இருக்கக்கூடிய காலங்கள் குறைவாக இருக்கின்ற இந்த சூழல்ல இந்த மிரட்டலும் அவங்கள மிரட்டியிருக்காங்க. அதுக்கு அடிபணிந்திருக்காரு. மிரட்டலுக்கு அடிபணிந்தார் அன்புமணி. அந்த ஆசை வார்த்தைக்கு மயங்கினார் அன்புமணி என்றுதான் சொல்ல வேண்டும். என்னதான் இவங்க முடிவு பண்ணாலும் நாற்பது தொகுதியில அண்ணாமலை போய் சொல்லிட்டார், நாற்பது தொகுதியிலும் பாஜக நிற்கும், நாங்கள் ஒரு நாலு பேரும் ஜெயிப்போம் அப்படின்ட்டார். அப்புறம் மீதி முப்பத்தாறு பேர்.